அது ஒரு நூலினுடைய சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார். இந்த வளவள பேச்செல்லாம் அவருக்கு ஆகாது. சில சொல்லி பெரும்பொருளை புரிய வைக்கின்ற ஆற்றல் எங்கள் ஐயாவுக்கு உண்டு. சிலதான் சொல்லுவார். அந்த மாதிரி பல செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் அவர். ஒரு ரெண்டு மூன்று செய்திகளை மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அரசு கலைக்கல்லூரிகளில் அவர் இருந்த நேர்மை ஒன்று சொல்லணும். அக்காவுக்கும் குகனுக்கெல்லாம் தெரியும். காரில் ஏறி உட்காந்துருவார், கல்லூரிக்கு புறப்படும். அம்மா உள்ளிருந்து ஓடி வருவாங்க. அம்மா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெற்ற போது முதல் நிதியமைச்சராக இருந்த ஆர்கேஎஸ் போல சிடி தேஷ்முக் ஐசிஎஸ் அவரோட படித்தவர் நம்ம செங்கோட்டையன் என்று எஸ் ஜி செங்கோட்டையன், அவங்களுடைய தாத்தா, தாய்வழி தாத்தா. அவருடைய மகளை இவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அவங்க உளவியலில் நிறைய படித்தவங்க. அவர் அவருடைய அந்த பார்வைகள் எல்லாம் பாருங்க, அந்த ஆய்வில் அதெல்லாம் தெரிய வரும். நானும் அம்மா ஐயா எல்லாம் சேர்ந்து அங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு அவங்க வீட்டில் ஐயாவுக்கு சொல்லில் ஆராய்ச்சி, அம்மாவுக்கு கல்லில் ஆராய்ச்சி. எங்காவது கார் போகும்போது அழகான ஒரு சிற்பமோ அது கல் சிலையாக இருந்தால் காரை நிறுத்த சொல்லி அதை எழுதி பார்த்துட்டு வாப்பா, அது என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்ந்த காலத்தில் பல சிக்கல்களும் அவருக்கு வந்தது. என்ன சிக்கல்கள்? அவருடைய கண்டிப்பும் நேர்மையும். பாரதியார் பல்கலைக்கழகம் தொடங்கின போது இந்த பல்கலத்தை பல்கலைக்கழகத்தை தொடக்குவதற்கான திட்டமிடல் பணியையும் நிர்வாக பணியை ஒருங்கிணைத்து ஒரு வடிவமைத்து கொடுப்பதற்காக சென்னை பல்கலைக்கழகமே போட்ட அலுவலர் அவர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். ஆனால் அந்த பல்கலைக்கழகத்திலேயே அவர் துணைவேந்தராக வர வேண்டும் என்று நம்ம பெரியசாமியும் உங்களுடைய மன்னிச்சுங்க உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கோவை அறிந்த கொங்கு மண்டலம் அறிந்த இரண்டு பெரும் தமிழறிஞர்களை ஏனோ அரசு புறக்கணித்தே வருகிறது. இது என்னுடைய ஆதங்கம். ஒன்று, ஒருவர் காமி ஐயா, இன்னொருவர் அவருடைய மாணவராக இருந்து உலக புகழ் பெற்றிருக்கின்ற மாபெரும் கவிஞர் சிற்பி. எவ்வேருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கல. சிற்பியும் சரி நானும் சரி ஐயாவோடு இருந்து ஐயாவினுடைய தமிழ் பற்றி சொல்லி வருகிறேன் இல்லையா, திருக்குறள் ஆழங்கண்டதுனால தான் அவர் தன்னுடைய மகனுக்கு ஆதிபகவன் என்று பேர் வைத்தார். வேற எங்குமே அந்த பேரை பார்க்க முடியாது. ஆதிபகவன் என்று அங்கு பேர் வைத்தார். மனோன்மணியத்தில் அவர் நிபுணர், அத்தாரிட்டி என்று சொல்லுகின்ற அளவுக்கு காமி ஐயாவனுடைய அந்த ஆழம் ரொம்ப ஆழம். அதில் வர்ற பாத்திரங்களெல்லாம் மனப்பாடமாகவே சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு ஆற்றல் இருந்தது. அதிலுடைய நினைவாகத்தான் அக்காவுக்கு மனோன்மணின்னு பேர் வச்சாங்க. சட்டக்கல்லூரி பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார் அம்மையார். இது ரெண்டு. சிலப்பதிகாரத்தில் அவர் தொய்வு சொல்ல வேண்டியதில்லை.
எம்ஏ முதுகலை படிக்கின்ற மாணவர்களும் ஆய்வு மாணவர்களும் இந்த மூன்று நூல்களையாவது எடுத்து படியுங்கள். காமி ஐயா எப்படி எழுதணும், அது எப்படி முன்வைக்கணும், எப்படி சான்றுகள் காட்டணும், பிறருடைய கூற்றை எப்படி மறுக்கணும் என்றெல்லாம் அழகாக எழுதிட்டு போவார். அந்த சிலப்பதிகாரத்தில் வர்ற ஒரு பெண் தெய்வம்தான் சாலினி. தன்னுடைய பேத்திக்கு, அக்காவுடைய பொண்ணுக்கு அந்த பேர் வச்சார். இப்படி வாழ்க்கை முழுவதும் தமிழாகவே வாழ்ந்து கொண்டிருந்தவர். அவங்க தந்தையார் பெரும் செல்வர். விளக்கிணர் என்று சொன்னாலே கொங்கு நாடு அதிரும் ஒரு காலத்தில். இந்த கல்லூரியில் அவங்க தொடர்பு ரொம்ப அதிகம். அவங்களுடைய பாரம்பரியத்தில் ஒருவராக இருந்தவர் தான் இவங்க தாத்தா காமியோட ஐயா. அவர் சிறு வயதிலேயே முருகானந்தர் என்று ப பட்டம் பெற்று துறவு பூண்டு அங்கேயே ஒரு திருமடம் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். கௌமார மடத்துக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்த நேரத்தில் கொஞ்சம் பார்த்திருக்கிறேன் அவரை. அவர் ஒன்று அவருடைய நினைவாக, முருகானந்த சுவாமியினுடைய நினைவாக, முருகனுடைய நினைவாக தன்னுடைய மூத்த மகனுக்கு குகன் என்று பெயர் வைத்தார். வாழ்க்கை முழுவதும் மட்டுமல்ல, வீடு முழுவதும் அந்த தமிழும் தெய்வமாக வாழ்ந்த அந்த பெரும் சான்றோர். கடைசி வரையிலும் அவருடைய எளிமை, அவருடைய நேர்மை யாரும் குறைச்சி சொல்ல முடியாது. ஆசிரியர்களுக்கு உதவியவர், அறிவுக்கு உதவியவர், அருளுக்கு உதவியவர் என்று வாழ்ந்த காமி ஐயாவினுடைய முழு வரலாற்றை ஓரளவு சிற்பி ஐயா எழுதிய நூல் வந்தது சாமி. நேற்று கொடுக்கலீங்களா? சாகித்ய அகாடமி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு, கொடுத்துருங்க சார். அவர் காப்பி தான் இருக்கும். சாகித்ய அகாடமி அவருடைய நூலை போட்டிருக்காங்க, படித்து பாருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த திருமடத்தில் நீங்கள் படிக்கும்போது ஒன்றை நினைவூட்டுகிறேன். சி கே சுப்பிரமணிய முதலியார் உலகம் போற்றும் அந்த பேருரையாளர் பெரிய புராணத்துக்கு, அவருடைய பெரிய பேருரையை சிதம்பரத்தில் யானை மீது வைத்து ஊர்வலமாக வந்து அதை வெளியிட்டார்கள். எப்படி குலோத்துங்க சோழன் அவருக்கு கொடை பிடிச்சி யானை மேல் உட்கார்ந்தானோ அதுபோல தீட்சிதர்கள் எல்லாம் போது இன்று வரை அந்த நாலாயிரத்தி இருநூறு பாடல்களுக்கு அவர் எழுதிய உரை தமிழினுடைய பெரும் கருவூலம் என்று சொல்லணும். அந்த அளவுக்கு இங்கிருந்த சி கே எஸ் ஐயா, சென்னை ஐயா பற்றி உங்களுக்கு தெரியும், ஐயாவை பற்றி தெரியும், முத்துக்குமாரசாமி அண்ணனை பற்றி தெரியும். இப்படி பெரிய பெரிய அறிஞர்கள் இருந்த இடத்துல
Morning brings happiness at the gate and a touch of preciousness. Evening.
இந்த அருள் வாழ்விற்காகவாவும் ஆராய்ந்து அறி
நன்றி. நல்லதொரு வரவேற்புரையை இங்கே நம்மிடையே தந்த முனைவர் கா மனோன்மணி அவர்களுக்கு என்னுடைய பணிகலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க வந்து ஒரு சட்டத்துறையில் ஒரு பேராசிரியர், அதை என்பதை நல்ல ஒரு நிரூபணம் சாட்சியாக காட்டிக்கொண்டார்கள். ஒரு வழக்குக்கு என்று சொல்லும் பொழுது செல்லும் பொழுது மூன்று வேண்டும். காட்சி.
வேணும், ஆவணம் வேண்டும், சாட்சி வேண்டும். அந்த வகையில அவருடைய பேச்சில கொண்டு வரும் பொழுது மேற்கோளாக காட்டிய, அதாவது மூத்த தமிழ் குடி யார் என்று சொல்லும் பொழுது கருப்பு நிறம் கொண்ட தமிழன் தான் மூத்த குடி என்பதற்காக அவர் ஒரு கட்டுரை ஆசிரியருடைய நூலை கொண்டுட்டு வந்து நமக்கு முன்பாக அதனை படித்து நமக்கு மூன்றாக காட்டியிருக்கின்றார். காட்சியாக, ஆவணமாக, சாட்சியாக காட்டியுள்ளார்கள். அத்தகைய அன்பு சகோதரிக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக வேதாந்தா சுவாமி அவர்கள் தன்னுடைய அருளுரையில் நல்லதொரு அருளுரை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஓர் ஆண்டுகளாக நம்மளுடைய கல்லூரி என்னென்ன பணிகளை செய்திருக்கின்றது என்பதை பட்டியலிட்டு தொகுத்து காட்டியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் காமி ஐயாவினுடைய அன்பு மகனார் மருத்துவர் கா குகன் அவர்களுக்கும், பேராசிரியர் முனைவர் ரா சரவண செல்வன் அவர்களுக்கும், கல்லூரி கழக உறுப்பினர் பானுமதி சின்னசாமி அவர்களுக்கும், நந்தி அச்சகத்தை சார்ந்த நந்திவர்மன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை உரை ஆற்றிச் சென்ற சாகித்ய அகாடமி விருதாளர் முனைவர் சிற்பி ஐயா அவர்கள், அவர்களோடு இந்த இரண்டு நூற்றாண்டு விழா தொடர்பாக பேசுகின்ற இந்த இரண்டு ஐயாக்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். ஒரு தராசு, ஒரு பொருள், இரண்டு பொருள்களும் வைக்கும் பொழுது எப்படி துலாக்கோல் நேர்மையாக இன்று இருக்குமோ அதே போல காமி ஐயாவை பற்றியும் மாரோப்பா ஐயாவை பற்றியும் இரண்டு பெரும் மக்களும் தங்களுடைய ஆளுமையாலும் பண்பா பண்பாலும் எப்படி இரண்டு பேரும் சமமாக வந்தார்கள் என்பதை இரண்டு பேரும் ஒப்பிட்டு காட்டினார்கள். இரண்டு நிலையிலும் அவர் எப்படி நேர்மையாக இருக்கின்றார், இவர் எப்படி நேர்மையாக இருக்கின்றார், அவர் எவ்வாறு தமிழ் மொழியில் ஈடுபாடு, இவர் எப்படி தமிழ் மொழியில் ஈடுபாடு என்று இரண்டு பேரும் ஒரே நிலையில வைத்து கொண்டார்கள். ஆனா இங்க சொல் ஒரு செய்தி சொல்லணும். சிற்பி ஐயா பேசும்பொழுது முனைவர் ஐகேஎஸ் ஐயா இல்லை, ஆனா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. சிற்பி ஐயா என்ன சொல்லி சென்றாரோ, இரண்டு பேரை பற்றி என்ன சொல்லி சென்றாரோ அதனையே அவரும் சிலவற்றை மேற்கோள் காட்டினார்கள். அப்போ ஒரு ஆசிரியரை பற்றி இவர்களுடைய மனதில் என்ன பதிந்து இருக்கின்றது, மொழி உணர்வு எவ்வாறு இருந்திருக்கு, தங்களுடைய அந்த மொழி பற்றினை தன்னுடைய இல்லத்தில் வாழுகின்ற தங்களுடைய குழந்தைகளுக்கு எவ்வாறு வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நமக்கு காட்டி சென்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் எந்த ஒரு செயலுக்கும் அஞ்சாத தன்மையினை காட்டுகின்றார்கள். அதே போலதான் நம்மளுடைய அடிகள் பெருந்தகையும் மால்கம் ஆதிசேஷையா அவர்களுடைய நிகழ்ச்சியை சொன்னாங்க. நம்மளுடைய ஆதீனம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக அங்க போகும் பொழுது இவர் சென்றுதான் அந்த தீர்மானத்தை முடிவு செய்ய வேண்டும்.
ரயில் வண்டியில போகும்பொழுது காலதாமதம் ஆகிறது. எங்கே தான் வருவதற்குள் அங்கு ஏதாவது அந்த தீர்ப்பு எழுதப்பட்டு திருத்தம் செய்து விடுவார்களோ என்று சொல்லி தான் வருகின்ற வரைக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு எந்த விதமான ஒரு கையெழுத்து போடாமல் அது நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு டெலகிராம் கொடுக்குறாங்க. இப்பெல்லாம் இல்லை தொலைபேசி மாதிரிலாம். அப்போ டெலகிராம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை தள்ளி வைத்த பெருமகனாராக நம்மளுடைய அடிகள் பெருந்தகை விளங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் சொல்வது போல இன்று நாம் உண்ணுகின்ற உணவும் நாம் வாசிக்கின்ற அந்த பருகின்ற நீரும் அவர்கள் இட்ட பிச்சை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னா ஒரு தமிழாசிரியர் என்பவர் தமிழ் தான் படிக்கணும், அதுக்கப்புறம் பிலிட் புலவராக தான் இருக்கணும். எம்ஏ எல்லாரும் படிச்சுட்டு போவாங்க, ஆனால் இவர்கள் படிக்க முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலையை மாற்றிய பெரும் மக்களாக நம்மளுடைய அடிகள் பெருமகனார் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இவர்கள் இருவரும் துணை நின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக சொல்லும் பொழுது மாரோப்ப ஐயாவும் காமி ஐயாவும் சிலம்புல எப்படி இருந்தாங்க, சிலப்பதிகார நூலை எப்படி ஆளுமையாக இருந்தார்கள் என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய மனோகா அவர்கள் பட்டியலிட்டு காட்டினாங்க. அதுல ஒரு ஆசிரியர், இவர் காட்டிய ஆசிரியர், அவருடைய ஆசிரியர் எவ்வாறு இருந்தார்கள், தேப்போமை எவ்வாறு இருந்தார்கள், மூவா எவ்வாறு இருந்தார்கள், அவரிடம் பயின்ற மாரோப்ப ஐயா எவ்வாறு இருந்தார்கள் என்று பட்டியலிட்டு காட்டினார்கள். மாரோப்பா ஐயாவிடம் பயின்ற நம்மளுடைய மனோன்மணி அக்கா அவர்கள் இங்கே நம்மளுடைய கல்லூரியில பயிலும் பொழுது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், சிலப்பதிகாரம் பாடத்திட்டத்துல போடும் பொழுது அவங்களுக்கு தான் அந்த பாடத்தை விரும்பி கேட்பார்கள். அதுதான் எனக்கு தான் போடணும். ஏன்னு சொன்னா சிலப்பதிகாரம் அத்துணை மனோன்மணி அக்கா அவர்களுக்கு மனப்பாடம். முதல்ல தொடங்கி கடைசி வரைக்கும் முப்பது காதையும் அவர்களுக்கு மனப்பாடம். ஏன்னா ஆசிரியர் சொன்ன ஆசிரியர் அந்த அத்தகைய தன்மை உடையவர். அதே மாதிரி பாடம் கேட்ட மனோன்மணி அக்கா அவர்களும் சிலப்பதிகாரத்தில் சிறந்த நிலையில இருக்கக்கூடியவங்க. மாரோ பையாவுக்கு மனம் கமர்ந்த, மனம் ஈடுபாடு கொண்ட, மனதில் கவர்ந்த என்றும் இருக்கின்ற மாணவ பெருமக்களும் நம்மளுடைய மனோன்மணி அக்கா அவர்கள் மிகச் சிறப்புக்குரியவர்களாக இருக்கின்றார்கள். தனித்த நிலையில ஐயா அவர்கள் என்னிடம் பல முறை சொல்லியிருக்கின்றார்கள். மாரோ பையா மனோக்காவை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அத்தகைய அக்கா அவர்கள் நம்மளுடைய கல்லூரியில் முதல்வராக இருந்து பணியாற்றியது நமக்கு ஒரு பெருமை என்பதை இங்கு கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக ஐ கே எஸ் அண்ணா அவர்களும் தங்களுடைய இரண்டு பெருமக்களுடைய பாரம்பரியத்தை ஐயா அவர்களுடைய தனித்த தன்மையை, தனி பண்புகளெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார்கள். மீண்டும் ஒரு முறை இங்கு இருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வின் சாரத்தை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்த பான்மைக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. பேரூர் அடிகளாரும் பேராசிரிய பெருந்தகையோரும் என்கின்ற பொருண்மையில் அமைந்த இந்த அமர்வு இனிதே நிறைவுற்றது. பதினைந்து நிமிடங்கள் இடைவேளைக்கு பின் முதுமுனைவரும் முத்தமிழறிஞரும் என்கின்ற பொருண்மையிலே அடுத்த அமர்வு தொடங்க இருக்கின்றது. அந்த அமர்விலேயும் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அமர்வை நிறைவு செய்கின்றோம். காவாய்.